வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட Tamil நாடு.
உலகமெல்லாம் வாழும் Tamil குழந்தைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நீங்கள் நம்மளுடைய அடுத்த வகுப்புக்கு வந்திருக்கீங்க. நம்ம என்ன படிச்சுட்டு இருக்கோம் இந்த வகுப்பில்? இந்த வகுப்பில் நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் படிச்சுட்டு இருக்கோம். சரியா? உயிர்மெய் எழுத்துக்களில் இது வரைக்கும் என்னெல்லாம் படிச்சிருக்கோம்? கா, ஞா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, ல, வ, ழ வரைக்கும் படிச்சிருக்கோம். சரியா? இன்றைக்கி அடுத்த எழுத்து வந்து லா படிக்க போகிறோம். சரியா? அதே போல் என்ன செய்வோம், நம்ம ஒரு கதை படிப்போம், இல்லைன்னா ஒரு பாட்டு படிப்போம். இன்றைக்கி என்னது? இன்றைக்கி வந்து இன்னொரு கதை. இந்த கதையோட தலைப்பு என்ன தெரியுமா? கடலை போல் வாழ். கடல்னா என்னது? ஓஷன். கடலை போல் வாழ்னு அர்த்தம்? லிவ் லைக் அ ஓஷன் அப்படின்னு என்ன அர்த்தம்? கடலை போல் வாழ்றதுன்னா? வாங்க இந்த கதையை படிச்சுட்டு தெரிஞ்சுக்கலாம் நம்ம.
ஒரு நாள் நதி ஒன்று கிணறு ஒன்றிடம், நீயும் என்னைப் போல் கடலில் கலந்து விடவா என்றது. அதற்கு கிணறு, நீ கடலில் கலப்பதற்கு முன் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு குடிநீராகவும் உணவு விளை பாசனத்திற்கும் பயன்படுத்துகிறாய். ஆனால் கடலில் கலப்பது கலந்த பின்னர் உனது தனித்துவத்தை இழந்து விடுகிறாய். பயனில்லா உப்பு நீராகி விடுகிறாய். அதுபோலாக நான் விரும்பவில்லை. என் காலம் முழுதும் மக்களுக்கு பயன்படனவே பயன்படவே விரும்புகிறேன் என்றது. இதை கேட்ட நதி, கிணறே, நீ தவறாக பேசுகிறாய். நாம் தனித்துவுடன் இருப்பதற்காரணமே கடல்தான். அது பார்க்க ஆர்வாரமாயிருந்தாலும் ஆர்வாரமில்லாமல் தன் பணியை செய்து வருகிறது. கடலில் உள்ள நீர்தான் ஆவியாகி மழை மேகமாகி மாறி மழை தருகிறது. நாட்டின் வெப்பத்தடப்ப நிலையை நிர்ணயிக்கிறது. மழையில் மழையில்லையேல் ஒரு நாள் நீ, நான் எல்லாம் வறண்டுவிடுவோம் என்றது. அப்போதுதான் கிணறுக்கு கடலின் முக்கியத்துவம் புரிந்தது. ஒரு சிலருக்கு பயன்படும் தான் செருக்குடன் இருக்கும்போது உலகத்திற்கே பயன்படும் கடலின் விளம்பரமின்மிகை கண்டு வியந்தது. இதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் கடல் தன் பணியை ஆற்றிக் கொண்டிருந்தது.
நாமும் நம்மால் முடிந்த நல்ல காரியத்தை செய்யும்போது அதற்கான விளம்பதர் விளம்பரத்தை எதிர்பார்க்காத நம் மனநிறைவை மட்டுமே எண்ணி செயல்பட வேண்டும்.
இந்த கதை வந்து ஒரு கிணறு. கிணறுனா என்னது? ஒரு வெல், ரைட்? கிணறு கிட்ட யார் பேசுகிறா? ஒரு ரிவர். ரிவர்னா என்னது? நதி. நதினா ரிவர், சரியா? ரெண்டும் பேசுகிற மாதிரி இந்த கதை வந்திருக்கு. இந்த நதி வந்து கிணத்துல என்ன சொல்கிறது? வா என் கூட சேர்ந்து நம்ம ரெண்டு பேரும் போய் இந்த கடலில் கலந்துடலாம் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு கிணறு என்ன சொல்லித்து? இல்லை இல்லை, கடலில் போய் நீ கலந்தேன்னா உன்னோட தனித்துவத்தை இழந்துருவ. தனித்துவம்னா என்னது? தனித்துவம்னா your individuality, right? அதை வந்து நீ இழந்துருவ. அதனால் you will not be identified as a separate person. நான் கிணறா இருந்து இங்கே வரவங்க போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல தண்ணி கொடுக்குறேன், நீ கடலில் சேர்ந்து உப்பு தண்ணியாகி போய் ஒருத்தருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இண்டிவிஜுவாலிட்டி இழந்துடுற, அதனால் நான் வரமாட்டேன் அப்படின்னு இந்த கிணறு சொல்கிறது. அதுக்கு என்ன சொல்கிறது ரிவர்? ரிவர் வந்து சொல்கிறது, இல்லைப்பா, அந்த கடல்ல இருந்து தான் தண்ணி மேலே போய் மேகமாகி மழையெல்லாம் பெய்யறது, அதுலேருந்து தான் உனக்கே தண்ணி கிடைக்கிறது. நீ இந்த கடலில் சேர்றதுனால உன்னோட தனித்துவத்தை இழந்தாலுமே நீ வந்து எல்லாருக்கும் உலகத்துக்கே பயன்படுவ அப்படின்னு சொல்கிறது. அப்போ தான் அது கடலோட அருமையை அது புரிஞ்சுக்கிறது. ஸோ பேசிக்கலி இந்த மாரல் என்னது? Live with a big heart, right? Live large, live at large அப்படின்னு சொல்லுவாங்களே, அதான் இந்த கதையோட மாரல். என்ன பிடிச்சதா அவங்க எல்லாருக்கும்? வாங்க இப்போ வந்து நம்ம லா படிக்கலாம்.
இல் பிளஸ் ஆ லா. இல் பிளஸ் ஆ லா. இல் பிளஸ் இ லி. இல் பிளஸ் ஈ லீ. இல் பிளஸ் உ லு. இல் பிளஸ் ஊ லூ. இல் பிளஸ் ஏ லே. இல் பிளஸ் ஏ லே. இல் பிளஸ் ஐ லை. இல் பிளஸ் ஓ லோ. இல் பிளஸ் ஓ லோ. இல் பிளஸ் ஔ லௌ. லா லா. லி லீ. லு லூ.
லை லே லை. லோ லோ லவ்.
இப்போ நம்ம என்ன படித்தோம்? லா எப்படி எழுதுறது, எப்படி சொல்கிறதுன்னு படித்தோம். முதல்ல வகுப்பில் நம்ம என்ன படித்தோம்? முதல்ல வந்து ஃபஸ்ட்டு லா, அதாவது நுனி நாக்கில் சொல்லக்கூடிய லா ஏற்கனவே படிச்சிருக்கோம். லா லா. சரியா? இது வந்து கொஞ்சம் மிடில் ஆஃப் the tongue சொல்லணும் லா அப்படின்னு. இதில் என்னெல்லாம் படித்தோம்? லா லா, லி லீ, லு லூ, லே லே, லை, லோ லோ, லவ். சரியா? ரெண்டுக்கு வித்தியாசம் புரிஞ்சுதா உங்களுக்கு? தமிழில் மொத்தம் மூணு லா இருக்குது. முதல்ல நுனிநாக்கில் சொல்கிற லா லா, இது மிடில் சொல்லக்கூடிய லா லா. சரியா? இந்த எழுத்தில் இப்போது சில வார்த்தைகள் படிக்கலாம். வார்த்தைகள் படித்தா உங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரியும். வாங்க,
பள்ளிக்கூடம். இங்கே சொல்லுங்க எல்லாரும் ஒரு வாட்டி. பள்ளிக்கூடம். இன்னொரு தடவை சேர்ந்து சொல்லுங்க. பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம்னு என்னது? ஸ்கூல். மாளிகை சொல்லுங்க. மாளிகை. இன்னொரு தடவை மாளிகை. மாளிகைன்னா என்னது? பேலஸ். முள்வேலி சொல்லுங்க. முள்வேலி. சேர்ந்து சொல்லுங்க. முள்வேலி. முள்வேலின்னா என்னது? ஃபென்ஸ். நீச்சற்குளம் சொல்லுங்க. நீச்சற்குளம். இன்னொரு தடவை நீச்சற்குளம். நீச்சற்குளம்னா என்னது? Swimming pool.
என்னெல்லாம் வார்த்தை படித்தோம்? மொதல் வார்த்தை வந்து பள்ளிக்கூடம். எப்படி சொல்லணும்? நல்லா சவுண்டை கவனிங்க. பள்ளிக்கூடம். பள்ளி அப்படின்னு சொன்னால் என்ன தரும்? பள்ளின்னு சொன்னோம்னா லிசர்ட். பள்ளி அப்படின்னு சொன்னால் என்னது? ஸ்கூல். பள்ளிக்கூடம். சரியா? இதில் இள்ளும் வந்திருக்கு, லீயும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? மாளிகை. மாளிகைன்னா என்னது? பேலஸ். ரைட்? மாளிகை அப்படிங்கிற வார்த்தை படித்தோம். அதுக்கப்புறம் நீச்சற்குளம். நீச்சற்குளம். சரியா? இது இந்த நீச்சல் குளம்னா என்னது? ஸ்விம்மிங் பூல், குளம். ரைட்? அதில் வந்து இந்த லா வந்திருக்கு, லா. அதுக்கப்புறம் முள்வேலி அப்படிங்கிற வார்த்தை பார்த்தோம். முள்வேலி. அந்த முள்ளில் வந்து இந்த லா வந்திருக்கு. வேலி லீ வந்து ஃபர்ஸ்ட் லா வந்திருக்கு. சரியா? இந்த நாலு வார்த்தையும் நல்லா மெதுவாக சொல்லி கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணி கற்றுங்க. ஓகே, வாங்க.
இன்றைக்கி பாடத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களா? என்ன படித்தோம் நம்ம? முதல்ல ஒரு கதை படித்தோம். கதை என்னது? கதை வந்து கடலை போல் வாழ், லிவ் அட் லார்ஜ் அப்படிங்கிற மாரலை வச்சு ஒரு கதை படித்தோம். அது ரிவர் ரிவரும் கிணறும் வெல்லும் பேசிகிட்டு இருக்க ரெண்டும் and their point of view எல்லாம் பார்த்தோம் நம்ம. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கதை. அடுத்து வந்து லா வரிசையில் பன்னெண்டு உயிர்மெய் எழுத்துக்கள் கற்றுனோம். லா, லா, லி, லி, லு, லு, லே, லே, லை, லோ, லோ, லவ். சரியா? இந்த பன்னெண்டு எழுத்தையும் எழுத கற்றுக்குங்க. சொல்லிக்கிட்டே எழுதுங்க, உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் அதில் நாலு வார்த்தைகள் படித்தோம். என்னெல்லாம் வார்த்தை? பள்ளிக்கூடம், மாளிகை, முள்வேலி, அதுக்கப்புறம் நீச்சற்குளம். சரியா? இந்த வார்த்தை மாதிரி உங்கள் அம்மா அப்பா கூட உட்காந்து லா வரிசையில் வேறு ஏதாவது புது வார்த்தை இருக்கா, எப்படி அதை சொல்கிறது அப்படின்னு கற்றுக்குங்க. கற்றுட்டு வாங்க. அடுத்த வகுப்பில் நம்ம அடுத்த உயிர்மெய் எழுத்து படிக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம்.
மாணவ மாணவிகளே, இன்று நாம் கற்ற பாடத்தை ஓரிரு முறை படிக்கவும். பிறகு இந்த பாடத்தின் பயிற்சிகளையும் செய்து முடிக்கவும். உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் teachers at I learn Tamil now dot com என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பவும். உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றென்றும் நன்றி. வாழ்க Tamil, வளர்க Tamil, வெல்க Tamil.